ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சுவையான தக்காளி சட்னி செய்யலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் 6 தக்காளி, சின்ன வெங்காயம் கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவு, 10 பல் பூண்டு, காரத்துக்கு ஏற்ற மாதிரி 5-6 பச்சை மிளகாய். இப்போ தக்காளியை பொடுசாக கொஞ்சம் பெரு பெருசாக கட் பண்ணி வச்சுக்கலாம். வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போது கடாயை வச்சு நம்ம வதக்கி எடுத்துக்கலாம் சட்னி. கடாய் சூடானதும் எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ கடுகு ஆட் பண்ணிக்கலாம். தாளிக்க தேவையில்லை, நம்ம இப்படியே ஆட் பண்ணிக்கலாம். கடுகு பொரிஞ்சிச்சு. வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாம். அதில் நம்ம சட்னிலாம் செஞ்சுட்டு கருவேப்பிலை கடுகுலாம் தாளிச்சோம்னா கருவேப்பிலை எடுத்து போட்டு சாப்பிடுவாங்க குழந்தைங்க. நீங்கள் இப்படியே கொடுத்தீங்கன்னா அப்படியே சாப்பிட்ருவாங்க. அந்த தக்காளி சட்னிலே கருவேப்பிலை தெரியாதுங்க இல்லையா? இப்போது நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், லைட்டாக வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி வதங்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு சிம்மில் வச்சுட்டு தக்காளி நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், வதங்கிடுச்சு. இந்த மாதிரி செஞ்சு குட்டீஸ்க்கு ஒரு தோசை கூட இட்லி கூட கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். மிக்சி ஜார் மாற்றி வச்சுங்க. இப்போ சட்னி அரைச்சிக்கலாம். பாருங்கள், சூப்பரான தக்காளி சட்னி ரெடிங்க. இப்போ சர்வ் பண்ணிடலாம் தோசையோட கொட்டீஸ்க்கு.
என்னோடய பொண்ணுக்கு ஃப்ளவர் தோசை கேட்டால் ஃப்ளவர் தோசையோட தொட்டுக்கிறதுக்கு சட்னி, தக்காளி சட்னி.
இருந்து வந்திருக்கோம். என் பேரு பீம். இவர் தான் எங்க நாட்டுடைய மகாராஜா இந்திரபர்மர். அப்புறம் இவங்க எங்க இளவரசி இந்துமதி.
நீங்களும் உங்கள் குட்டீஸ்க்கு இது மாதிரி செஞ்சு கொடுங்க வீட்டில். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.